நியோமேக்ஸ் நிறுவனத்தில் பதினான்கு கோடி ரூபாய் முதலீடு செய்து ஏமாந்த விரக்தியில் விவசாயி ஒருவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் முதலீட்டாளர்களை கவலையில் ஆழ்த்தியுள்ளது. மதுரையை தலைமையிடமாக கொண்டு நியோமேக்ஸ் மற்றும் அதன் துணை நிறுவனமான ரெபோகோ ஆகியவை செயல்பட்டு வந்தது. இந்த நிறுவனம் தென் மாவட்ட மக்களிடமிருந்து அதிகப்படியான முதலீடுகளை பெற்று ஏமாற்றிவிட்டது என்பது புகார். ஒரு லட்சம் ரூபாய் செலுத்தினால் மூன்று ஆண்டுகள் முடிவில் ஆறு லட்சம் ரூபாய் கிடைக்கும் என்று விளம்பரப்படுத்தினர். இதனை நம்பி பலரும் ஐம்பதாயிரம் ரூபாய் முதல் ஐம்பது லட்சம் ரூபாய் வரை முதலீடு செய்தனர். நகை, நிலம் ஆகியவற்றை விற்பனை செய்து பணத்தை செலுத்தியவர்களும் இதில் அடக்கம். அவர்களில் திருப்பாச்சேத்தி எம்ஜிஆர் நகரைச் சேர்ந்த ஐம்பத்தி ஏழு வயது வியாபாரி ராமலிங்கம் என்பவரும் ஒருவர். அவர் தனது உறவினர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோரிடம் நியோமேக்ஸ் நிறுவனத்தில் முதலீடு செய்தால் பணம் இரட்டிப்பாக கிடைக்கும் என பரிந்துரை செய்துள்ளார். அவரை நம்பி கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முதல் பலரும் பணம் செலுத்தி வந்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் முதிர்வுத் தொகை யாருக்கும் கிடைக்கவில்லை. மதுரையில் உள்ள நிறுவனத்தில் போய் கேட்டபோது முறையான பதில் கூறவில்லை. அதனால் பிள்ளைகளின் திருமணம் மற்றும் வீடு கட்டுவதற்கு சேர்த்து வைத்திருந்த பணத்தை முதலீடு செய்தவர்கள் பணம் திரும்ப கிடைக்காததால் அதிர்ச்சியில் ஆழ்ந்தனர். எனவே நிதி நிறுவனத்தின் மீது போலீசில் புகார் அளித்தனர். இதனிடையே ராமலிங்கத்தை நம்பி பணம் கட்டியவர்கள் பணத்தை திரும்ப வாங்கித் தரக் கோரி நெருக்கடி கொடுத்துள்ளனர். இதனால் கடும் மன உளைச்சலில் இருந்த ராமலிங்கம் நேற்று முன்தினம் மாலை திருப்பாச்சேத்தியில் தனது வீட்டில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். இது பற்றி அறிந்த முதலீட்டாளர்கள் சோகத்தில் ஆழ்ந்தனர்.
கடந்த ஒரு வருஷம் நிதி நிறுவன அந்த முதலாளிகிட்ட ஃபோனில் பேசி நேரடியாக தொடர்பு கொள்ள முடியாது. அந்த மன அழுத்தத்திலே இருந்து அஞ்சாந்தேதி சாயந்தரம் என் வீட்டிலேயே தூக்கு போட்டு தற்கொலை பண்ணி அவருடைய சாவு அர்த்தமுள்ள சாவான். அந்த முதலீடு பண்ணவங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கணும். அவங்களுக்கு உண்டான நாலு கோடியை மட்டும் எப்படியாவது வாங்கி கொடுத்துரு. நாற்பது லட்சம் அவரோட இன்வெஸ்ட்மெண்ட்டு கூட எங்களுக்கு வேணாம். அவரை நம்பி போட்டு அந்த நாலு கோடியை மட்டும் எப்படியாவது வாங்கி கொடுத்துரு. அவருடைய சாவு கடைசி சாவாக இருக்கட்டும்.
ராமலிங்கம் மற்றும் அவரது உறவினர்கள் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் செய்த முதலீட்டின் பேரில் பதினான்கு கோடி ரூபாய் வரை நியோமேக்ஸ் நிறுவனம் வழங்க வேண்டியுள்ளது. ராமலிங்கம் மட்டும் எட்டு தவணைகளில் லட்சக்கணக்கில் பணம் செலுத்தியுள்ளார். நியோமேக்ஸ் நிறுவனத்திற்கு எதிராக முதலீட்டாளர்கள் அடுத்தடுத்து புகார் தராமல் இருக்கவும், அவர்களுக்கு நிறுவனத்தின் மீது கூடுதல் நம்பிக்கையை ஏற்படுத்தும் வகையிலும் அந்த நிறுவனம் சமீபத்தில் மதுரையில் ஆடம்பர ஹோட்டல் ஒன்றில் முதலீட்டாளர்களை அழைத்து மெகா விருந்து நடத்தியுள்ளது.
அதற்கு ராமலிங்கம் தமது உறவினர்கள் பலரையும் அழைத்துச் சென்றுள்ளார். அப்போது பணம் செலுத்தியதற்கு ஆதாரமாக படிவம் ஒன்றை கொடுத்துள்ளனர். அதில் பணம் செலுத்திய தேதி, முதிர்வு தேதி ஆகியவற்றை குறிப்பிட்டிருந்தனர்.
இதுக்கு எவ்வளோ தடவை நாங்கள் போயிட்டு வந்திருக்கோம், மதுரை, காரைக்குடின்னு இந்த மாதிரி இவங்க ஒரு வருஷமாக நம்ம போராடிட்டு இருக்கோம். போராடுற ஒவ்வொருத்தையும் அவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா, கம்ப்ளைண்ட் கொடுக்க வேணாம், கம்ப்ளைண்ட் கொடுத்தா எந்த தீர்வும் வராது. இதுக்கு உதாரணத்துக்கு என்ன பண்ணுவாங்க, கலைமகள் சபா, பிளெஸ்ஸிங்கு, தால்னு ஒரு அஞ்சாறு கம்பெனியை உதாரணம் சொல்லி இவங்க பதினேழு இருபது இருபது வருஷமாக இந்த கம்பெனிக்கு கேஸ் நடந்துட்டு இருக்கு, இது வரைக்கும் எந்த கஸ்டமருக்கும் எந்த பணமும் போகலை, நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா நம்ம கம்பெனி இப்படி தான் ஆகும், யாருக்கும் காசு வராது, இந்த மாதிரியே தான் சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்களும் சரி நிறுவனம் சொல்கிறது ஒரு பக்கம் கரெக்டாக தான் இருக்குன்ற மாதிரி நாங்களும் மைண்ட் செட் வச்சுக்கிட்டு சரி சரி பண்ணிடுவாங்க சரி பண்ணிடுவாங்க அப்படின்ற மைண்ட் செட்டுக்கே போயிட்டே இருந்தோம். எப்போ எங்களுக்கு இது ஒரு பெரிய மாற்றம் வந்துச்சுன்னா, எங்கள்கிட்ட முதலீடு பண்ணதில் ஒருத்தர் இறந்து போயிட்டார். இறந்த போல் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. அவர் பத்து லட்ச ரூபா போட்டிருந்தார். அவர் ஒரு லட்ச ரூபா மட்டும் எனக்கு இந்த விப விபத்துக்கு செலவு பண்ணுறதுக்கு வேணும்னு கேட்டார். அப்போவே அப்போ நம்ம நிறுவனத்தில் தொடர்பு கொண்டு கேட்டப்ப நிறுவனத்துக்கு வழக்கை சந்திக்கிற கூட எங்கள்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு என்கிட்ட ஆடியோ ஆதாரம் இருக்குது, சரிங்களா. இப்படி சொல்லும் போதே எங்களுக்கு ஒரு மைண்ட் என்ன தோணுச்சு, என்னடா ஒரு விபத்தில் அடிபட்டு அவரோட உயிர் போராட்டி இருக்கும்போது ஒரு லட்ச ரூபா கேட்க கொடுக்க மாட்டாங்களே, அப்போ எப்படி நம்ம இவ்வளோ பேர் நம்மளை நம்பி கொடுத்தவங்களுக்கு எப்படி கொடுப்பாங்கன்னு எங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு.
நியோமேக்ஸ் நிறுவனத்திற்கு எதிரான புகாரின் பேரில் மதுரை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து அதன் இயக்குநர்கள் வீரசக்தி, கமலக்கண்ணன், பாலசுப்பிரமணியன் ஆகிய மூவரையும் ஏற்கனவே கைது செய்தனர். இந்த நிலையில் விவசாயி ராமலிங்கம் தற்கொலை செய்திருப்பது முதலீட்டாளர்களை கவலையில் ஆழ்த்தியுள்ளது.
Sun News வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்யுங்கள். கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து சன் நியூஸோடு இணைந்திருங்கள்.